வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அழகான செட்டிநாடு காட்டன் saree தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது எல்லாமே காட்டன் saree தான். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் saree, இதுல மிக்சிங்கே கிடையாது. இந்த saree வந்து செட்டிநாடு காட்டன் saree. இது ஒரு பாரம்பரியமான saree தான். இந்த சாரியில கொடுத்திருக்க டிசைனும், அதாவது பார்டர் டிசைனும் சரி, அதோட கலர் காம்பினேஷனும் சரி, உங்களுக்கு ரொம்பவே ட்ரெடிஷ்னலா தானே இருக்கும். அந்த காலத்துல எந்த மாதிரி சாரியை வீவிங் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. இதோட கலர் எல்லாமே கொஞ்சம் டார்க் கலரா உங்களுக்கு அந்த காலத்துல நம்ம ட்ரெடிஷ்னலா நேச்சுரலா என்ன மாதிரி கலர்லாம் இருக்குமோ அந்த மாதிரி கலர் தான் இப்பவும் வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு இதுல ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரும். இது வந்து ஹண்ட்ரட் கவுண்ட் saree. அதனால உங்களுக்கு saree வந்து சாஃப்டா இருக்கும், ஆனா வீவிங் வந்து நெருக்கமா இருக்கும், ஆஹ் ரொம்பவே வெயிட்லெஸ்ஸா இருக்கும். உங்களுக்கு கட்டிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். இதுல கொடுத்திருக்க இந்த ஜரி பார்டர் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பட்டு சாரியோட லுக்லயே இருக்கும். அதனால ஒரு சின்ன ஃபங்க்ஷன் போறீங்கன்னா கூட தாராளமா இதை நீங்க வேர் பண்ணிட்டு போக முடியும். ஃபங்க்ஷனுக்கு மட்டும் இல்ல, ஆஹ் கோயிலுக்கு போறீங்க இல்ல பக்கத்துல எங்கேயா போறீங்கனாலும் வேர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இது ஒரு ஆபீஸ் வேர் சாரியாவுமே நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். காட்டன் saree அப்படிங்கிறதுனால உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நீங்க இந்த saree கட்டியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளா ஆகாது, கம்ஃபர்டபுளாவே இருக்கும். இந்த saree வந்து மெயின்டைன் பண்றது ரொம்பவே ஈஸி தான். இதுல ஜரி இருக்கு, அதனால சுருங்குமா கருக்குமா அந்த மாதிரிலாம் உங்களுக்கு டவுட்டே தேவை கிடையாது. இது சுருங்காது கருக்காது. நீங்க நார்மலா வாஷ் பண்ணிட்டு அப்படியே அயன் பண்ணி கட்டிக்கிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். சப்போஸ் நீங்க ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க, ஆபீஸ் வேர் சாரியா அதை யூஸ் பண்றீங்கன்னா லைட்டா ஸ்டார்ச் போட்டு கட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். நாங்க நீங்க ரெகுலரா கட்டுறீங்க, வீட்டுலதான் கட்டுறீங்க, இல்ல வயசானவங்க கட்டுறீங்கன்னா கண்டிப்பாட்டு இதுக்கு வந்து ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இல்லை. ஸ்டார்ச் இல்லாமலே இந்த saree உங்களுக்கு கட்டிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இதுல கொடுத்திருக்க கலர் வந்து உங்களுக்கு டிஃபர் ஆகுமானா கண்டிப்பா இது போன்ல எடுக்கிற போட்டோஸ் தான், அதனால கொஞ்சம் டிஃபர் ஆகும். ஒண்ணு லைட்டா வரலாம், இல்ல கொஞ்சம் டார்க்கா வரலாம். நார்மலா நம்ம ஒரு கடையில போய் ட்ரெஸ் எடுத்துட்டு அங்க இந்த கடை லைட்ல வச்சு பார்க்கும்போது இருக்கிற கலருக்கும் நம்ம நேச்சுரல் சன்லைட்ல வச்சு பார்க்கும்போது இருக்கிற கலருக்கும் என்ன டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வருமோ அதே கலர் டிஃப்ரெண்ட் தான் வரும். இந்த saree நீங்க ஆர்டர் பண்ணி ரெண்டுல இருந்து மூணு நாள்ல வந்துரும். சப்போஸ் உங்களுக்கு saree வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. எதுக்காக அப்படின்னா ஒருவேளை அதுல ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலோ அப்படி இல்ல கலர் சேஞ்சா இருந்தாலும் கண்டிப்பா நாம உங்களுக்கு அதை ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துரும். அதுக்காக தான் வீடியோ எடுக்க சொல்றோம். அதனால கண்டிப்பா வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் டைம் நீங்க நம்ம சேனலுக்கு பாக்குறீங்க அப்படி இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் நம்ம வீடியோஸை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரியை பத்தின இன்னும் நிறைய டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும், என்ன மாதிரி கலெக்ஷன்லாம் நம்ம கிட்ட வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா எல்லாமே வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதுல வரும். நீங்க அதுல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க முடியும். நாம எல்லா சாரீஸையும் வீடியோவா போட முடியாது, அதனால சிலது மட்டும் தான் நம்ம போடுறோம். மீதி எல்லாமே வாட்ஸ்அப் குரூப்ல வந்துட்டு இருக்கும். நீங்க ஜாயின் பண்ணி ஒன் வீக் வெயிட் பண்ணி நம்ம குரூப்ல இருந்து பாருங்க. அப்பதான் உங்களுக்கு நம்ம கிட்ட என்னென்ன கலெக்ஷன்லாம் வருது அப்படிங்கறது தெரியும். இந்த வீடியோவை இதுவரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.